திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் அந்தநல்லூர் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட எட்டரை, போசம்பட்டி, புலியூர், கீரிக்கல்மேடு ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகளுக்கு எட்டரை ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஒன்றிய கழக செயலாளர் கோப்பு ஆ. நடராஜ் ஏற்பாட்டில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டையை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு. பரஞ்சோதி வழங்கினார். இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் ஆர். மனோகரன், எஸ். வளர்மதி, கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் முனைவர் பொன் செல்வராஜ், சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் ஆர். எஸ். புல்லட் ஜான், மீனவர் அணி மாவட்ட செயலாளர் பேரூர் எம். கண்ணதாசன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் க. ஜெயம் ஸ்ரீதர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவர் சமயபுரம் டி. ராமு, ஒன்றிய கழக செயலாளர்கள் எல். ஜெயக்குமார், எஸ். பி. முத்துகருப்பன், புரட்சித்தலைவி அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர்கள் ஸ்ரீரங்கம் ரவிசங்கர், எட்டரை தா. அன்பரசு மற்றும் நிர்வாகிகள் சாத்தனூர் பி. வாசு, திருப்புகழ் செல்லதுரை, வழக்கறிஞர் R. Venkatesan, L. Rangaraj, Muthuveeran, L. J. Navaneethakrishnan, Amur M. Suresh Raja, S. Powersingh, Subhadra Mathivanan மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.